ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டுமென்கிற கற்பனையை அவராலே பெற்றிருக்கிறோம். ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அரசு அளித்த தகவலின்படி தமிழ்நாட்டில் மட்டும் நடந்த மொத்த கொலைகள் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு. கொலைகள் நடந்ததற்கான முக்கிய காரணங்கள்: குடும்பச் சண்டை நானூற்றி நாற்பது, வாய் தகராறு முன்னூற்றி இருபத்தி ஐந்து, தனிப்பட்ட பகை நானூற்றி இருபத்தி ஒன்று, காதல் மற்றும் வன்கொடுமை முன்னூற்றி நாற்பத்தி ஏழு. இது போக மீதி கொலைகள் நிலத்தகராறு, குடிபோதை, பண பரிமாற்றம், ஜாதி பாகுபாடு போன்றவைகளாகும். மற்ற மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது தமிழ்நாடு பரவாயில்லை என்று புள்ளி விவரங்கள் தெளிவுபடுத்துகிறது. உணர்ச்சி வசப்பட்டு நடக்கும் கொலைகள்தான் அதிகம் என்னும் தகவல் நமக்கு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் கொடுக்கிறது. பொறாமை, கோபம், எரிச்சல் போன்ற உணர்வுகள் கண்களை மறைக்கும் போது உற்றார், உறவினர், நண்பர் என எவரும் கண்ணுக்கு புலப்படுவது இல்லை. நன்மை, தீமை, இரக்கம் என எதையும் சிந்திப்பதும் இல்லை. மனிதன் ஒரு கண நேரம் உணர்ச்சி வசப்படுவதால் கொலைகளும் கொலையாளிகளும் நாட்டில் அதிகரிக்கிறார்கள். சிறு குற்றத்தை கூட சகிக்க முடியாமல் பகைமையை வளர்த்து உயிரை கொல்லும் அளவிற்கு நம் உறவுகளில் பாசத்திற்கு பஞ்சமும் அன்பிற்கு வறட்சியும் வந்துவிடுகிறது. காயின் தன் சகோதரனில் குற்றம் கண்டான். காயின் கொண்டு வந்த காணிக்கையை தேவன் அங்கீகரிக்கவில்லை. அதற்கு ஆபேல் என்ன செய்வான்? காயின் ஆபேலின் மீது எரிச்சல் அடைந்து அவன் மேல் கோபப்பட்டான். கோபம் அவன் கண்களை மறைத்தது. பின்பு தந்திரமாக ஆபேலிடம் பேசி வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாக எழும்பி அவனை கொலை செய்தான். பூமியிலே முதல் கொலை குடும்பத்திற்குள்ளே, அதாவது சகோதரருக்குள்ளே நடந்தது. அது இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. குடும்ப அங்கத்தினருக்குள்ளே நம்மால் அன்பு பாராட்ட முடியவில்லை என்றால் மற்றவர்களையும் தேவனையும் எப்படி நாம் நேசிக்க முடியும்? அன்பு திரளான பாவங்களை மூடும். அன்பு மன்னிக்கும். அன்பிலே பொறாமை இல்லை. அது இருமாப்பாயிராது, சகலத்தையும் தாங்கும். ஒருவன் தன் கெட்ட உணர்ச்சிகள் அனைத்தையும் இயேசு கிறிஸ்துவின் பலத்தால் மேற்கொள்ள வேண்டும். அன்பில் பூரணப்பட வேண்டும்.
தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? தேவன் நம்மை நிபந்தனையின்றி மன்னிப்பது போல் பிறர் நமக்கு செய்கிற தவறுகளை மன்னிப்போம். ஒருவரில் ஒருவர் அன்பு கூற கடவோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.